Maanagaram படம் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானவர்தான் lokeshkanagaraj. முதல் படத்திலேயே கவனம் ஈர்த்த லோகி அடுத்ததாக karthi நடித்த kaithi படத்தை இயக்கியதன் மூலம் ஃபேமஸ் ஆனார். kaithi படத்தின் வெற்றிக்கு பின்னர் நடிகர் விஜயுடன் கூட்டணி அமைத்த lokeshkanagaraj அவரை வைத்து master என்கிற மாஸ்கிட் படத்தை இயக்கினார். இந்த படமும் ஹிட்டானதை தொடர்ந்து தனது குருவான கமலஹாசனுடன் கூட்டணி அமைத்தார் லோகேஷ். தொடர் தோல்விகளுக்கு பின் நான்கு ஆண்டுகள் படங்களில் நடிக்காமல் இருந்த கமலஹாசனுக்கு தரமான கம்பேக் படமாக vikram படத்தை அமைத்துக் கொடுத்தார் lokeshkanagaraj. Vikram முடித்த கையோடு நடிகர் விஜயுடன் மீண்டும் இணைந்த lokeshkanagaraj அவரை வைத்து leo திரைப்படத்தை இயக்கினார். அந்த படம் பேன் இண்டியா அளவில் மாஸ்கிட் அடித்ததோடு மட்டுமின்றி அறுநூறு கோடிக்கு மேல் வசூலையும் வாரி குவித்தது. leo படத்தின் அதிரி புதிரியான வெற்றிக்கு பின்னர் இயக்குனர் lokeshkanagaraj ரஜினியுடன் கூட்டணி அமைத்தார். சூப்பர் ஸ்டாரின் நூத்தி எழுபத்தி ஒன்னாவது படமான இதை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்கிறது. இந்த படத்திற்கு அனிருத் இசையமைக்கிறார். பிலோமின் ராஜ் படத்தொகுப்பு பணிகளை மேற்கொள்ள கிரீஷ் கங்காதரன் ஒளிப்பதிவாளராக பணியாற்ற உள்ளார். இந்த படத்திற்கு coolie என டைட்டில் வைக்கப்பட்டுள்ளதாக படக்குழு நேற்று மாஸ் ட்ரீசர் ஒன்றை வெளியிட்டு அறிவித்தது. இந்த நிலையில் coolie திரைப்படத்தை இயக்க இயக்குனர் lokeshkanagaraj பேசியுள்ள சம்பளம் பற்றிய தகவல் கசிந்துள்ளது. அதன்படி coolie படத்துக்காக அவர் ரூபாய் அறுபது கோடி சம்பளம் கேட்டிருக்கிறாராம். இதற்கு முன்னர் வந்த leo படத்துக்கு ரூபாய் ஐம்பது கோடி வாங்கிய லோகி தற்பொழுது coolie படத்துக்காக அறுபது கோடி தாவி உள்ளார். இதன் மூலம் அதிக சம்பளம் வாங்கும் தமிழ் இயக்குனர் பட்டியலில் இயக்குனர் சங்கரை பின்னுக்கு தள்ளி முதலிடம் பிடித்துள்ளார் lokeshkanagaraj.